அந்த காலத்துடைய வழக்கம் என்னடா அனந்தர சொத்துகளை அவங்க உறவினர்கள் பிரிச்சு கொள்வாங்க வளமை பிரகாரம் சொத்தை எல்லாம் பிரிச்சு கொண்டா சாதுமண ரபீர் அலி எல்லாரும் இருந்த ஆக பெரிய பணக்கார சகாபாக்கல் சாதுமண ரபீர் அலியான மகள் ரெண்டு மகள்மார் மனைவி வந்தாங்க அன்பு கிட்ட சொன்னாங்க வழக்கம் இது தான் யார சூழலா ரெண்டு மகள்மார் திருமண பருவத்தை அடைஞ்சிட்டாங்க திருமணம் முடிச்சு கொடுக்க வசதி இல்ல

மேலான கண்ணியமான பெரியவர்களே சகோதரர்களே கிட்ட வந்து மனைவி அந்த காலத்துல இருந்த வளமைய சொன்னாங்க அன்பு நபி அலி வசலம் மௌனமாக இருந்தாங்க அப்பதான் அல்லாஹா தாலா பாக பிரிவின சம்பந்தமான அனந்தர சம்பந்தமான முதல் குரானுடைய ஆயத்தல்லா இறக்க

மூணுல ரெண்டு உங்களோட மகள் மாருக்கு எட்டுல ஒன்று உங்களுக்கு மிஞ்சிறது தான் அவங்கள்ட்ட ஏனே அனந்தரக்காரர்களுக்கு என்ற விஷயத்தை ஹதரத் ரசூல்லா சொன்ன மேலான கண்ணியமான பெரியோர்களே சகோதரர்களே வாப்ப நினைக்கிறது கேளும் ஏண்ட சொத்து தானே நான் நினைக்கிற மாதிரி ஏண்ட மகளுக்கு கொடுத்தா மார்க்கம் இத பிள்ளையா பாக்குமா ரசூல்லாத காலத்துல இதுக்கு நிகழ்வுகள் அல்லாஹ் நடத்தி காட்டினான் நபிசல்லா அலிஸ்லாமோட காலத்துல பஷீர் பொண்ணு சாதர் அலி இல்லான்

நன்கொடையாக கொடுக்கிறேன்னு சொன்னார் மகனுக்கு நன்கொடையாக கொடுக்கிறார் கேட்டாங்க உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறாங்களா அவங்களுக்கு இதே மாதிரி பங்கு கொடுத்தீங்களா இல்ல யார சூழல்லாம் நபிசல்ல சொன்னாங்க ஒரு ரிவாயத்துல வருது நீங்க புள்ளவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த நன்கொடையில பாகுபாடு காட்டுறீங்க இந்த அநியாயத்துக்கு சாட்சியா வைக்கவான

ஆம்புல புள்ள பொம்புல புள்ள வித்தியாசம் இல்ல சமமாக கொடுத்து தான் ஆகணும் அப்படி இல்லாட்டி நீங்க அல்லாஹ் கிட்ட குத்தவாளி அல்லாப்பா அது காக்கணும் இன்னைக்கு எங்க ஊருடைய நிலைமை என்னாண்டு பார்க்கணும் இன்னைக்கு பொம்புல புள்ளைக்கு முழு சொத்தையும் கொடுத்தாச்சி மகனு கொண்டுமே இல்ல வாப்பாக்கு நம்பிக்கை அவர் கல்யாணம் முடிக்கிற நேரம் மாமிட உடுக்கு தானே போக போறார் அது முறை இல்ல மார்க்கத்துடைய முறை இல்ல நிக்கால பெண்களுக்கு செலவு இல்ல நிக்கால செலவழிக்கிறதே ஆண்கள் தான் இன்னைக்கு ஆடம்பரமான நிக்கா அதாவது அந்த மனப்பெண்ணுக்கு மறு தோண்டி போடுற அதுக்கு ஒரு சாப்பாடு அதுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு உடுப்பு அல்ல பாதுகாக்கணும் இது மார்க்கத்துல சொல்லப்பட்ட முறை இல்ல பெண்களை ஜோடிச்சு அந்த ஆண்கள் பாக்குற மாதிரி வைக்கிறது வீடியோ போட்டோ காரன் பாக்குற மாதிரி சுத்த அறாம் மேலான கண்ணியமான பெரியோர்களே தாய்மார்களே உண்மையிலே நாங்க தெரிஞ்சாயுத செய்ய மாட்டோம் நாங்க தெரியாத்தனமா மாத்தான் செய்யறோம் நாங்க நினைக்கிறோம் ஊருடைய மொழைகு தானே எவ்வளவு பயங்கரமான சோதனைண்டா நிலான கண்ணியமான பெரியோர்களே தாய்மார்களே ஒருத்தர் மார்க்கத்தை தீனப்படுகிறாரு அவர் யோசிக்கிறாரு சீதனம் இல்லாம நான் திருமணம் முடிக்கணும்னு யோசிக்கிறேன் எவ்வளவு பெரிய சோதனைண்டா இவர் வந்து கேட்குறாரு உங்கள்ட்ட மகள் எனக்கு கல்யாணம் முடிச்சு தாங்க என்ன கொண்டுமே வாணாம் நான் மகர் தந்து முடிக்கிறேன் உம்மாவா இப்போ யோசிக்கிறானு இவருக்கு என்ன சாரி நோய்க்கும் நல்லா பாதுகாக்கணும் இவ்வளவு பயங்கரமான சோதனை

அபு தல்ஹா இன்றைக்கு மதீனாக்கு போனா சொல்லுவாங்க மசிது நபவிக்கு முன்னால அந்த பதினேழு பதினெட்டாம் கேட் நம்பர்ல இருக்கக்கூடிய பகுதி தான் பைருஹா தோடம் அதுல ஒரு கிணறு ஒன்று இருந்துச்சு இவனு கசீர் ரஹிமுல்லா சொல்றாங்க அந்த கிணருடைய பேர் ஹா மதுரமான தண்ணி ஹதரத் ரசூல்லா வந்து அந்த அதுல தண்ணி குடிப்பாங்க அதுக்கு சொந்தக்காரர் யார் அபு தல்ஹா அவர் இஸ்லாத்துக்கு வந்து இவர் திருமணம் பேசி அனுப்புறார்

படிக்கிற நேரமே மாம படிக்க வைக்கிறார் மாம செலவழிக்கிறார் சில நேரம் முன்பின் ஆயிட்டா மாப்பிள்ள விட்டுட்டு போயிட்டு நல்லா பாதுகாப்பு கண்ணியமான பெரியார்களே தாய்மார்களே சொன்னாங்க நான் உங்களை கல்யாணம் முடிக்கிறேன்டா நீங்க களிமா சொல்லணும் களிமா சொன்னாலும் நீங்க எனக்கு மகர் தரணும் நீங்க மகர் தந்தா தான் என்னைய முடிக்க சும்மா முடிக்கலாம் நீங்க எங்களுக்கு சல்லி தந்து முடிக்கணும் சரியத்துடைய முறையை தான் பெண்களுக்கு மகர் எந்த அளவு மகர் கொடுக்கணும்டா எங்க ஊர்ல நாங்க அதிகமா ஆண்கள் நன்றி செலுத்தணும் அரபு நாடுகளுக்கு போனா பெண்கள் கேட்கிற தொகை செலவு மாப்பிளமாறு பொண்ணு இல்ல அரபு நாட்டுல எங்களுக்கு முடிக்கிறார் கொடுத்து எடுக்கிறார் ரகசியமா எடுக்கிறார் கோடி கணக்கு கோடிக்கணக்கு நூத்தி ஒரு சார் லட்ச கணக்குறார் நூத்தி ஒருநூத்தி ரூபாய் ஆயிரத்து ரூபாய் மகர் பெண்கள் பருந்திக் கொள் தான் மகர்